Dear viewers, இந்த வீடியோவில் வந்து பார்த்தோன்னா இந்த சோலார் பேனல் யார் யாரெல்லாம் வச்சுருக்காங்களோ, ஸோ அவங்க வந்து பார்த்தோன்னா வந்து பெரும்பாலும் டிசி டியூப்லைட் இதெல்லாம் யூஸ் பண்ணாங்கன்னா கரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவே மிச்சமாகும். பேட்டரி லைஃப்பும் வந்து ரொம்ப நாள் வரும். ஸோ ஏன்னா வந்து அதை ஏசியாக கன்வெர்ட் பண்ணி அதுக்கப்புறம் A C tube light, A C L E D light எதுவாக இருந்தாலும் சரி, ஸோ வந்து ஏசியாக மாற்றி யூஸ் பண்ணும்போது கரண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வேஸ்ட் ஆகும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா வந்து டேரெக்டாகவே வந்து டிசி டியூப்லைட்டு யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா அது வந்து காஸ்ட்டும் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் சீக்கிரமாகவே பீஸ் போயிடும். இப்போ பாருங்கள், இது வந்து இந்த ஒரே ஒரு பார்ட் மட்டும் தான் எரியுது. இவ்வளோ பெரிய ரெண்டு அடி லைட்டு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே பீஸ் போயிடுச்சு. ஸோ வந்து இப்போ இந்த மாதிரி பீஸ் போன லைட்லாம் நம்ம வந்து சரி பண்ண முடியும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பழைய அதாவது A C L E D light, A C L E D tube light இருக்குங்களா, ஸோ அந்த டியூப் லைட்டையும் நம்ம சரி பண்ண முடியும். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் வந்து பழைய A C L E D tube light. So அது எல்லாத்தையும் நான் பிரித்து எடுத்துட்டேன். ஸோ பிரித்து எடுத்துட்டு அதே மாதிரி வந்து அதில் ஒரு அடாப்டர் இருக்கும். ஸோ இதையுமே வந்து நீங்கள் கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ ஏன்னா இது போனதால் தான் இந்த லைட்டை ஒர்க் ஆகாமல் போயிருக்கும். ஸோ அதெல்லாம் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இந்த எல்இடி ஸ்ட்ரிப்பு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்கும், சரிங்களா. ஸோ இது இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பிராண்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து பஜாஜ் வாங்கியிருக்கிறேன். ஸோ இது மாதிரி நல்ல எல்இடி ஸ்ட்ரிப் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் மீட்டர் டென் மீட்டர் இது மாதிரி கிடைக்கும். ஸோ இதை நீங்கள் வந்து வாங்கி அதை எல்லா இடத்துலையுமே கட் பண்ணுற சிம்பிள் இருக்கும். ஸோ அந்த இடத்துல நீங்கள் கட் பண்ணிடலாம். நாங்கள் நம்ம லென்த்துக்கு ஏற்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து எடுத்துக்கிட்டு கட் பண்ணிவிட்டு ஒட்டிடலாம், சரிங்களா. ஸோ இதில் வந்து பின்னாடி வந்து அடிசி இருக்கும். ஸோ வந்து நீங்கள் வந்து டேப் பிச்சுட்டு ஒட்டுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி இருக்கிற எல்இடி உங்களால் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். ஸோ அது மேலே தான், ஏன்னா அது வெளியே எடுக்க ட்ரை பண்ணேன், ஆனால் முடியல, அது அது தேவையும் கிடையாது. ஸோ அதனால் அது மேலேயே வந்து இப்போ நான் பேஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ இது மாதிரி வந்து ஃபுல்லாகவே நான் வந்து ஒட்டிட்டேன். ஸோ ஒட்டிட்டு இதில் நம்ம என்ன பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இதில் அப்படியே டேரெக்டாக வந்து நீங்கள் டுவெல் வோல்ட் டிசி வந்து நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து நல்லாவே சக்ஸஸ்ஃபுல்லாக எரியும். ஸோ வந்து நான் காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இது பேட்டரி தான், அது டுவெல் வோல்ட் பேட்டரி. உங்களுக்கு வெளிச்சம் நல்லா பார்க்க முடியும்னு நினைக்கிறேன், பாருங்கள். ஸோ இந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இது மாதிரி வந்து ஈஸியாக கன்வெர்ட் பண்ணலாம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு லென்த்தில் நீங்கள் கமர்ஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து டுவெல் வோல்ட் எல்இடியும் கிடைக்கிறது கிடையாது. அதனால் நீங்கள் இது மாதிரி வந்து வாங்கி யூஸ் பண்ணால் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வந்து ஈஸியாக வந்து நீங்கள் ஏசி டியூப்லைட் ஏதாவது பீஸ் போயிடுச்சுனாலோ, இதை வந்து நான் பழைய கடையில் பத்து ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். சரி சும்மா வந்து ஒரு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது மாதிரி வந்து நீங்கள் ஸ்ட்ரிப்பு வாங்கிடுங்க. ஸோ இது வந்து நான் எல்இடி ஸ்ட்ரிப்பு. ஸோ இது மாதிரி எல்இடி ஸ்ட்ரிப் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டென் மீட்டர் கூட முந்நூறுவாவில் கிடைக்குது. ஸோ இது இது கொஞ்சம் பிராண்ட் ஐட்டம் இது. ஸோ என்னென்னா நான் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் வாங்கிட்டு வந்தேன் இதை. ஸோ ஃபைவ் மீட்டர் இருக்குது. ஸோ இது மாதிரி நீங்கள் வாங்கி அழகாக வந்து உங்கள் ஃபீஸ் பண்ண டியூப்லைட் ஏதாவது இருந்ததுன்னா அதை நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் இதையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த எல்இடி ஸ்ட்ரிப் வந்து போட்டேன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து மறுபடியும் வந்து புது லைட் மாதிரி ஆகிடும். ஸோ இந்த இந்த சாம்கான் பிராண்டு முடிஞ்ச அளவுக்கு வாங்குறதை அவாய்ட் பண்ணுறேன். இது என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன். எல்லாமே வந்து ஒரு மாதம் கூட ஒர்க் ஆக மாட்டேது, அப்படியே கறி அடிச்சிருது. இதுக்கு முன்னாடி நான் ஆன்லைனில் பிரபாஸ்னு ஒரு பிராண்ட் வாங்கினேன். அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து டூ த்ரீ இயர்ஸ் வந்து அது நல்லாவே ஒர்க் ஆகிட்டு இருக்குது. ஸோ அதனால் நம்ம எல்இடி டியூப் லைட்டு ஒரு வேளை சரியான பிராண்டு கிடைக்கலன்னா நீங்கள் இதை மாதிரி வந்து நல்ல ஒரு பிராண்ட் எல்இடி ஸ்ட்ரிப்பு வாங்கி நீங்கள் கண்டிப்பாக மாற்றி யூஸ் பண்ணலாம். ஸோ இப்போ இது எல்லாமே அந்த டியூப் லைட்டாகவே வந்து ரெடி பண்ணியாச்சு.
ஸோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக தான் இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செல்லோடேப் மாதிரி வந்து போட்டு தான் ஒட்டி வச்சுருக்கிறேன். ஏன்னா இது பேர்த்ததுக்கப்புறம் பெண்ட் ஆகாமல் பார்த்துங்க. நான் வந்து அந்த ஏற்கனவே இருந்த பழைய எல்இடி ஸ்ட்ரிப்பை வந்து எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணி கொஞ்சம் பெண்ட் ஆகிடுச்சு. அதனால் கரெக்டாக ஃபிட் பண்ண முடியல. இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து இப்போ கஷ்டப்பட்டு அப்படி பண்ணிட்டேன். ஸோ என்னென்னா இது எப்படி எரியுதுன்னு பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியும். நல்லா ஒரு பிரைட்டான வந்து எல்இடி உங்களுக்கு வந்து நல்லாவே லைட் எரியுது. ஸோ இந்த சிம்பிளாக நீங்கள் வந்து இதை மாதிரி வந்து ஒரு பெரிய டிசி டியூப் லைட் வந்து வாங்குறது கஷ்டம். ஸோ ஆனால் வந்து நம்ம இதை மாதிரி பழைய ஏசி எல்இடி டியூப் லைட்டில் இருக்கிற அந்த எல்இடி ஸ்ட்ரிப்பை நீங்கள் எடுத்துடலாம், எடுத்துகிட்டு ரீப்ளேஸ் பண்ணலாம். இல்லைனா வந்து அது மேலே கூட வந்து நம்ம வந்து பேஸ்ட் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் வந்து இது மாதிரி ஒரு ஃபைவ் மீட்டர் இருக்கிற ஒரு எல்இடி ஸ்ட்ரிப் நீங்கள் வாங்கினீங்கன்னா நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மூணு டியூப் லைட் வந்து இது மாதிரி மேக் பண்ண முடியும். அப்படி இல்லை நீங்கள் டூ ஃபீட்டு டியூப் லைட் வச்சுருக்கீங்க, ஏற்கனவே வந்து டிசி டியூப் லைட் இது மாதிரி வாங்கி வேஸ்ட் ஆகிடுச்சு, ஸோ இந்த சாம் சாம்கான் மாதிரி வந்து லோக்கல் பிராண்ட் வாங்கி அது வீணாயிடுச்சு அப்படின்னா நீங்கள் அதில் அதில் இருக்கிற எல்இடி ஸ்ட்ரிப்பை எடுத்துட்டு, ஸோ அதனால எல்இடி ஸ்ட்ரிப் இப்படி தான் இருக்கும். நீங்கள் அதை சிம்பிளாக வந்து இது ரிமூவ் பண்ணிடலாம், இழுத்தாலே வந்துடும் பழசில். ஸோ இந்த எல்இடி ஸ்ட்ரிப்பை எடுத்துகிட்டு நீங்கள் என்ன பண்ணிடலாம்னா புதிய எல்இடி ஸ்ட்ரிப் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பேஸ்ட் பண்ணிடலாம். அதாவது என்னன்னா இது உள்ளார இன்சர்ட் பண்ண முடியாது. இல்லைனா இந்த சைஸ்லேயே உங்களுக்கு வந்து ஏற்கனவே இருக்கிற சைஸ்லேயே நீங்கள் எல்இடி ஸ்ட்ரிப் கிடச்சிதுன்னா நீங்கள் அதை வாங்கி அப்படியே நேராக வந்து இன்சர்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணி கட் பண்ணி யூஸ் பண்ணலாம். எல்லாத்துலேயும் ப்ளஸ் மைனஸ் சிம்பிள் இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் சின்ன சால்டிங் வச்சிட்டா போதும். ஸோ வந்து ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து எல்இடி டியூப் லைட்டை நம்ம ரிப்பேர் பண்ண முடியும். அதுவும் இல்லாமல் கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் வந்து இதை மாதிரி எல்இடி ஸ்ட்ரிப் வாங்கி யூஸ் பண்ணலாம். ஏன்னா எங்கள் ஊர்லாம் நிறைய இடத்துல வந்து L E D D C L E D tube light twelve volt tube லைட்லாம் கிடைக்காது. ஸோ அதனால தான் வந்து இதை ரெடி பண்ணோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.